ஹாய் வீவர்ஸ், நம்ம இன்றைக்கி பலாக்கொட்டையை வச்சு நல்லா டேஸ்டியான குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல தோலை உரிச்சுக்கோங்க. தோலை உரிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறம் ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு அஞ்சாறு பூண்டு பல் போட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். அதுக்கு அடுத்தது ஒரு மூணு அல்லது நாலு கத்திரிக்காவை நமக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். தேவையான அளவு தேங்காய், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் ஃபஸ்ட்டு அதை போட்டு அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு தக்காளி, அடுத்தது நான் குழம்பு மிளகாத்தூள் ஒரு அஞ்சு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதையும் போட்டு நல்லா அரைச்சி அங்கே கத்திரிக்காய் நல்லா வதங்கியிருக்கும். அதில் இந்த மசாலாவை போடலாம். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் புளி கரைச்சல் தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அடுத்தது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கொதிக்கட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வேக வச்சு வச்ச பலாக்கொட்டையை பாதியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்தது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் மணி நேரம் கொதிக்க விடுங்க. அவ்வளோதாங்க, நமக்கு டேஸ்டியான பலாக்கொட்டை குழம்பு ரெடி.